ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் பாருங்க வண்டியில் தான் கேன் எடுத்துகிட்ருக்கேன் லோடு. இப்போ வந்து இந்த வண்டியை மாற்றலாமான்னு ஒரு யோசனை வந்துட்டுருக்குது கொஞ்ச நாளாக. வண்டி மாற்றிட்டு பேட்ரி வண்டி எடுத்துக்கலாமா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் நிறைய பேர் பேட்ரி வண்டி பரவாயில்லைங்க, நல்லா மைலேஜும் கிடைக்குது, எண்பது கிலோமீட்டர் கிடைக்குதுங்களாம்மா. அப்புறம் செலவு பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு தான், அஞ்சு ரூபா தான் கிடைக்குதாம்மா. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா டெய்லி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறேன். அப்புறம் வாரமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருவேன். கீரைக்கு தண்ணி கேனுக்கு எல்லாமே வண்டி எடுத்து யூஸ் பண்ணுறேன். பேட்ரி வண்டின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய்க்கு தான் ஆகுமாம்மா. சக்திவேலானா உங்களுக்கு இந்த பேட்ரி வண்டி பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு யார் இருந்தாலும் சரி சொல்லுங்கள், அது பெட்டரா என்னென்னு, எத்தனை கிலோமீட்ரு கிடைக்கி, வண்டி பெட்டரா எல்லாமே இருந்தால் சொல்லுங்கள். லோடு வைக்கலாமா? நான் விசாரித்த வரையில் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. எட்டு கேனு வைக்கலாம் அப்படின்னாங்க. நானும் எட்டு கேனு தான் எக்ஸல் வைக்கிறேன். முதல் பத்து கேன் வச்சுட்டு இருந்தேன். இப்போ வண்டி கொஞ்சம் வெயிட் தாங்க முடியாதனால எட்டு கேன் வச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் வண்டியில் எடுத்தேன்னா எனக்கு அப்படியே கொண்டு போய் போட்டுக்குவேன். வீட்டில் அதிகமாக லோடு ஸ்டாக் வைக்காத அப்படியே யார் யாருக்கு வேணுமோ அப்படியே கொண்டு போய் போட்டுக்குவேன். நீங்கள் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் இது அதாக இருந்துச்சுன்னா எனக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு முந்நூறுரூவா சேவிங் ஆகுது. அப்புறம் எப்படி மாதத்துக்கு ஒரு எட்டாயிரரூவாயாட்டம் சேவிங் ஆகுது. அதான் ஐடியா பண்ணி எப்படி இருந்தாலும் நான் வண்டி எனக்கு வேணும். தண்ணி கேன் எடுக்கிறதுக்கும் சரி, கீரை எடுக்கிறதுக்கும் சரி வண்டி வேணும். அப்புறம் ஓனரு தண்ணி can owner owner சொன்னார், சரி வா செந்தில் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னாரு. சரி இப்போ கூப்பிட்ரு கூப்பிட்டு நாங்கள் போய் வேறு பக்கம் மளிகை கடையில் போய் விசாரித்து வண்டி அங்கே வச்சுருக்கிறாரு அவர் மளிகை கடைக்காரு. ஆனால் இது பெட்டருன்னா செலவும் இல்லை, சார்ஜ் போட்டிங்கன்னா போதும், மூ மூணு மணி நேரம் போட்டிங்கன்னா போதும், நம்ம எண்பது கிலோமீட்டருக்கு மேலேயே போகுது. ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஓட்டுனா போதும், நாற்பதுக்கு ஓட்டுனீங்கன்னா போதும், நல்லா மைலேஜ் கிடைக்குதுண்ணா, பரவாயில்லைண்ணா, இந்த பெட்ரோல் அடிக்கிறதுக்கு இந்த வண்டி பரவாயில்லைன்னாங்க. சரி இப்போ நாங்கள் பார்க்க போகலான்ட்டு இருக்கிறோம். நானும் அவர் அவருக்கு ஏதோ வேலை இருக்குனால கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு இருக்கிறாரு. சரி அதுக்குள்ளே நாம் தண்ணி கேன் எடுத்து ஸ்டாக் வச்சுக்கலாம். அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் எல்லாம் கேன் கேட்பாங்க. அப்புறம் கேட்குறவங்களுக்கு அப்படியே போடணும். இப்போ போட்டுட்டு தான் இருக்கிறேங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த இடத்துல நான் வீடியோ எடுத்திருப்பேன். அங்கே தான் பாருங்கள் கேன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து நாலு கேனு இருங்க, பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க. நாலு கேனு பின்னால் நாலு நாலு கேனு வச்சுட்டு நான் எடுத்துருக்கிறேன். எட்டு கேன் தான் வைக்கிறேன். முதல்ல பத்து கேன் வச்சுட்டு பாக்ஸு மூணு பாக்ஸு வச்சுட்டு வருவேங்க. அப்போ வண்டி நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பழசாயிடுச்சுனால கொஞ்சம் வண்டி கொஞ்சம் வெயிட் தாங்க மாட்டேங்குது. என்ன மாதிரி நான் என்ன நானும் அப்படி தாங்க முதல்ல கொஞ்சம் நல்லா இருந்து இப்போ வயசானனால எனக்கு கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கு இதாக இருக்குது. அந்த மாதிரி வண்டியும் இதாக இருக்குது. சரி இது சின்ன ஒரு வீடியோங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.